Welcome back to our channel Manakkar Aasiriyar. கனமழை காரணமாக இன்று பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்ட மாவட்டங்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணிட்டு வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணி பாருங்கள். ஸோ தமிழ்நாட்டில் தொடர்ச்சியாக பல்வேறு மாவட்டத்தில் தொடர் கனமழை வெளுத்து வாங்கி கொண்டு இருக்கிறது. ஸோ அதன் அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா நேற்று நைட்டே வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தோம் 16 மாவட்டத்தில் தொடர் கனமழை இருக்குது அப்படின்னு. இப்போ இந்த 16 மாவட்டத்தில் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ள மாவட்டங்கள் வந்து என்னென்னு பார்க்கலாம். ஸோ நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இன்னும் எந்த ஒரு மாவட்டத்திலையும் வந்து விடுமுறை வந்து அறிவிக்கப்படலை. சற்று நேரத்திற்கு முன்பு வந்து பார்த்தீங்கன்னா விடுமுறை என்பது அறிவிக்கப்பட்டது. இன்றைக்கி நவம்பர் 18ஆம் தேதி கனமழை எச்சரிக்கை காரணமாக 2 மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை. ஸோ எங்கன்னு பார்த்தீங்கன்னா கனமழை எச்சரிக்கை காரணமாக புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் உள்ள அனைத்து பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு இன்று ஒரு நாள் நவம்பர் 18ஆம் தேதி விடுமுறை என்று புதுச்சேரியுடைய கல்வித்துறை அமைச்சர் நமச்சிவாயம் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தகவலை சற்று முன்பு ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிட்டிருக்காங்க. நேற்று இரவே வந்து பார்த்தீங்கன்னா காரைக்காலில் தொடர் கனமழை ரெட் அலர்ட் இந்த மாதிரி வந்து கொடுத்துருந்தாங்க. அதனால் காரைக்காலில் மட்டும் நேற்று நைட்டே வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான அறிவிப்பு வெளியானது. இப்போ புதுச்சேரி முழுமைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை அப்படிங்கிற மாதிரி செய்தி குறிப்பு வெளியாகி இருக்கிறது. ஸோ அதன் அடிப்படையில் மேலும் ஒரு மாவட்டத்திற்கு விடுமுறை. காரைக்காலை தொடர்ந்து புதுச்சேரியிலும் பள்ளி கல்லூரிகளுக்கு இன்று விடுமுறை அளித்து மாவட்ட ஆட்சியர் கலெக்டர் வந்து பார்த்தோன்னா ஆர்டர் போட்டிருக்காங்க. நள்ளிரவு முதல் கனமழை பெய்து வருவதால் மாணவர்களுடைய பாதுகாப்பு நலன் கருதி அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் கனமழை அலர்ட் வந்து விடுக்கப்பட்டுள்ளதால் பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்படுமா என்று எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ புதுச்சேரி வந்து பார்த்தீங்கன்னா 2 மாவட்டம் தான், ஆனால் அங்கேயே விடுமுறை கொடுக்குறாங்க. தமிழ்நாட்டில் பல்வேறு மாவட்டத்தில் தொடர் கனமழை வெளுத்து வாங்கிறது. ஸோ இதனால் முன்கூட்டியே பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை வழங்கப்பட வேண்டும் என்று மாணவர்கள் ஆசிரியர்கள் தரப்பு கோரிக்கை வைக்கிறாங்க. ஸ்டில் இப்போ வரைக்கும் எந்த ஒரு மாவட்டத்திற்கும் விடுமுறை தொடர்பான அறிவிப்பு வந்து வெளியாகலை. ஸோ இனிமேல் அறிவிப்பு வரதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கான்னு தெரியல. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா புதுச்சேரியில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ அதர் டிஸ்ட்ரிக்டில் என்ன நிலவரம்னு தெரியல, 6 மணி நிலவரப்படி. ஸோ அடுத்தடுத்து அப்டேட் வச்சுன்னா கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் Manakkar Aasiriyar YouTube channel. Thank you.